எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன், நரம்பியல் நிபுணர். நம்ம சென்ற பதிவில் எப்படி புற நரம்பு தாக்குதல்னால பேஷண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி நீங்களே பார்க்க போகிறீங்க. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு, 68 வயசு, இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய நோய் பற்றியும் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் பற்றியும் இப்போ நம்மளுக்கு எடுத்து சொல்லுவாங்க. பார்க்கலாமா? அம்மா வணக்கம். நீங்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு 6, 7, 8 வருஷமாக எனக்கு சுகர் இருக்குது.
கத்தி சொல்லுங்க ப்ளீஸ்.
மாத்திரையெல்லாம் எடுத்துன்னு இருக்கேன். அடிக்கடி ஏறுறது, சுகர் இறங்குறது, இப்படியா போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு வந்து இடையில வந்து எனக்கு கால் ரெண்டும் மரத்து போகிறது, கையெல்லாம் மரத்து போகிறது, நடந்தாக்கா தள்ளுறது, அப்படியே ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் சுதாரிச்சுட்டு தான் இருக்கேன் நான். பாதம் தான் இப்போ எனக்கு அந்த பிரிகாபலின் மாத்திரையை போட்டேன்னா அது ஓரளவுக்கு கொஞ்சம் எனக்கு கேட்கறது, தூங்க முடியறது. நைட்டில் சுத்தமாக தூங்குறது இல்லை, ஒரே குத்தம், எரிச்சல் கால், இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நோய்க்கு நீங்கள் ஏதாவது சிகிச்சை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா.
இப்போ இது நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
காமிச்சிருக்கேம்மா.
என்ன சொன்னாங்க?
மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காரு, சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன் நான்.
ம் ம்
இருந்தாலும் எனக்கு இந்த பாதிப்புகள் நிறைய தான் இருக்குது, கம்மியாக ஆக கை வந்து கொஞ்ச நேரம் ஃபோன் வச்சுட்டு இருந்தால் கை மரத்து போயிடுறது.
கையில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இப்படியே வச்சு செல் பார்த்தா இந்த கை மரத்து போகிறது.
செல் பார்த்தா மரத்து போயிடுறது. அதை மாற்றிட்டு இந்த கையில் வச்சேன்னா இந்த கையும் அப்படி தான் ஆறுது எனக்கு.
செருப்பு இல்லாமல் நடக்க முடியுதா?
செருப்பு இல்லாமல் என்னால் நடக்கவே முடியாதுமா. செருப்பு இல்லாமல் ஒரு சின்ன கல் குத்தினா கூட எனக்கு வலி அந்த மாதிரி இருக்கும்.
கால் எரிச்சல் இருக்கு.
செருப்பு இல்லாமல் நடக்கவே முடியாது ஒரு அடி கூட. அந்த மாதிரியெல்லாம் இருக்குமா.
ஆச்சா. காலில் எப்போன்னு புண்ணு வந்திருக்கா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
புண்ணு எதுவும் வரல. ஆனால் இதோடய கொஞ்சம் பகலில் மேனேஜ் பண்ணுறீங்க, ராத்திரி எரிச்சல்னு ப்ரீகாபாலின்னு போடுறீங்க, அதுதானே?
மேனேஜ் ஆமாம், அந்த மாத்திரையை
இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் ஒரு டயபெட்டிக்கு அண்ட் ஏஜும் மேட்டர்ஸ், 68 வயசு, இவங்களுக்கு இந்த புற நரம்பு பாதிப்பு தெளிவாக 3 விஷயம் சொன்னாங்க அவங்க. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஒன்று வந்து ராத்திரி தூக்கம் கெட்டு போகிறது, ராத்திரியெல்லாம் எரிச்சல் வலி. ஸோ இது purely sensory disturbance, sensory motor. அதுக்கப்புறம் செருப்பு பிடிக்கக்கூட வலு இல்லை, நடக்க முடியல அப்படிங்கிறது மோட்டார் டிஸ்டர்பன்ஸு. தள்ளுறதுன்றது பேலன்ஸ் போகிற டிஸ்டர்பன்ஸ். இந்த கையில் கொஞ்ச நேரம் செல் வச்சு பார்த்தா இந்த கை மரத்து போகிறது. ஸோ எல்லா நரம்புகளுமே கொஞ்சம் ஒழுங்காக வேலை செய்யல, பிரச்சனை கொடுக்குது. Maybe it is diabetic neuropathy. இவங்களுக்கு பிளட்டில் சுகர் செக் பண்ணணும், B12 D இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம டயக்னோசிஸை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை தொடங்கணும். சரிதுங்களா? அம்மா, இதில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. நீங்கள்
நீங்கள் நல்லா இருக்கணும், காலை கவனிச்சுக்கணும், இப்படியே விட்டுறக்கூடாது, புரியுதுங்களா?
சரி சரிம்மா.
சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கணும், மாம்பழம்லாம் சாப்பிடக்கூடாது.
இல்லைம்மா, சாப்பிட முடியும்.
சரி.